அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் மகிழ்ச்சி மன நிம்மதியை தரக்கூடிய மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு வர வைப்பதற்கு, நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி எப்பொழுதும் வாசம் செய்வதற்கும் அவளின் அருள் பார்வை நம் மீது பட்டுக்கொண்டே இருப்பதற்கும் வீட்டில் சில எளிய வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதுமானதாகும். என்ன வழிபாடு செஞ்சால் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வ வளம், சொத்துக்கள், அதிகாரம், அழகு, குழந்தை பேறு ஆகியவற்றுக்கு காரணமான தெய்வமாக விளங்கக்கூடியவர் மகாலட்சுமி தாய். வழிபாட்டு முறைகளில் விநாயகருக்கு அடுத்தபடியாக மகாலட்சுமி வழிபாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்திருக்க அஷ்டலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். எங்கெல்லாம் லட்சுமி தேவி இருக்கிறாளோ அந்த இடத்தில்தான் துன்பங்கள், வறுமை என்பது இருக்கவே இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் அனைத்து வீடுகளிலும் லட்சுமி தேவியின் வழிபாட்டை அவசியம் என்று சொல்கிறார்கள். மகாலட்சுமி வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக வெள்ளிக்கிழமை நாள் பார்க்கப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி நவராத்திரியின் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு நாட்களுக்குரிய தெய்வமாகவும் பார்க்கப்படுகிறார். இந்த நாளில் அலைமகளான லட்சுமி தேவியை வழிபட்டோம்னா வருடந்தோறும் வீட்டில் செல்வ வளம் நிறைந்திருக்குது என்று சொல்லப்படுது. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு அவரின் படம் அல்லது சிலையை வீட்டில் வச்சு தொடர்ந்து பக்தியுடன் பூஜை செஞ்சுட்டு வர வேணும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எப்படி கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைப்பதற்காக வீடு முழுவதும் கிருஷ்ணரின் பாதங்கள் வரைந்து வைக்கிறோமோ அதை போலவே மகாலட்சுமி வீட்டில் வருவதற்கு பூஜை அவருடைய பாதங்களை வரைந்து வைக்கலாம். மகாவிஷ்ணுவின் திருமார்பில் நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய திருமகள், அதனால் இது மகாவிஷ்ணுவையும் நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வர வைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி, விஷ்ணு ஆகியோரின் ஆசிகள் கிடைத்துவிட்டால் அனைத்து விதமான பாவங்களும் சாபங்களும் நீங்கி செல்வ வளமும் அமைதியும் வீட்டில் நிலவும் என்று கூறப்படுகிறது. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு தினமும் மனமுருகி லட்சுமி காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்து வர வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது தாமர மணிமாலையை கையில் வைத்து கொண்டு சொல்லுவது மிகவும் விசேஷமானதாகும். ஏனென்றால் தாமரை மலரில்தான் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள். அதனால் தான் தாமரை மணிமாலையை கையில் வைத்து கொண்டு லட்சுமிக்குரிய மந்திரத்தை சொல்லி வந்தால் வறுமையிலிருந்து விடுபடலாம் என்று சொல்லப்படுகிறது.
வீட்டு பூஜை அறையில் தினமும் இரண்டு மண் அகல் விளக்குகளில் நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதோடு தாமரை மலர்கள், தேங்காய், ஏதாவது ஒரு இனிப்பு அல்லது பாயாசம் ஆகியவை படைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இது மகாலட்சுமியின் மனதை குளிரச் செய்யும். வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டில் தாமரை தண்டு திரியை பயன்படுத்தி நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இது மகாலட்சுமியின் அருளை பெற்று தருவதுடன் திருமண தடை விலகும் என்று கூறப்படுகிறது. அதேபோல வீட்டில் சங்கு வைத்திருப்பது மிகவும் நல்லது. இது அதிக அளவில் நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடியதாகும். பூஜை அறையில் வலம்புரி சங்கு வைத்திருப்பது மகாலட்சுமி வீட்டில் இருப்பதற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. வீட்டின் மகாலட்சுமி அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். வீட்டு பூஜை அறையில் சங்கு எப்பொழுதுமே இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி, அது மட்டும் இல்லாமல் வெற்றி, நாணம், மகிழ்ச்சி ஆகியவையும் கிடைக்க மகாலட்சுமி அருள் புரிவாள் என்றும் சொல்லலாம். இந்த சங்கு குபேரனையும் குறிக்கக்கூடியது என்பதால் செல்வ வளத்தை பெருக்கக்கூடியதாகும். அதே போல் சங்கினை எப்பொழுதுமே ஒரு சுத்தமான இடத்தில் வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. சுத்தமான துணி வைத்து துடைக்க வேண்டும். வெள்ளை, சிவப்பு அல்லது மஞ்சள் நிற துணியின் மீதே சங்கினை வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. சங்கினை வெள்ளி அல்லது மண் பாத்திரத்தில் வைத்திருப்பது சிறப்பானதாகும். பூஜை சமயங்களில் சங்கில் தண்ணீர் நிரப்பி வைப்பது, அதனை வீடு முழுவதும் தெளிப்பதால் எப்பொழுதுமே லட்சுமி கடாட்சமும் நிறைந்திருக்கும். துளசி செடியின் முன்பு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. ஏனென்றால் துளசி செடியில்தான் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அந்த துளசி செடிக்கு பக்கத்தில் ஊதுபத்தி ஏற்றி வைத்து வழிபடுவதால் அந்த இடமே தெய்வீகமயமானதாக மாறிவிடும். அந்த சமயத்தில் துளசி செடியின் நீங்கள் கேட்கும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழலை வீட்டில் வைத்திருப்பதால் வீட்டில் அமைதியும் ஒற்றுமையும் ஏற்படுகிறது. இந்த புல்லாங்குழலை எப்பொழுதுமே பட்டு துணியில் சுற்றி வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. புல்லாங்குழல் மகாவிஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணருக்கு மிகவும் விருப்பமான பொருளாகும். இது கிருஷ்ணனின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளையும் பெற்றுத்தருகிறது. புல்லாங்குழலை பூஜை அறையில் வைப்பதால் வீடு முழுவதும் மங்களகரமான அதிர்வலைகள் ஏற்படுகிறது. புல்லாங்குழலை பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக குடும்பத்தில் அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாளில் அரிசியில் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் புண்ணியமான செயலாகும். பசுவின் உடலில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கின்றனர். இதனால் பசுவிற்கு உணவளிப்பதால் அது மகாலட்சுமியின் மனம் மகிழச் செய்கிறது. இப்படி செய்வதன் மூலமாக வீட்டின் செல்வ வளம் பெருக வைக்கும். வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் உள்ள அனைத்து விதமான தடைகளும் நீங்கும், பாவங்கள் அனைத்தும் நொறுங்கிவிடும் என்று கூறப்படுகிறது.
மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதம் மகாலட்சுமி விரதம் என்று சொல்லலாம். விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரும் நான்காவது நாள் துவங்கி பதினாறு நாட்கள் கடைபிடிக்கப்படும். அதாவது ஆவணி மாத வளர்பிறை அஷ்டமி திதி துவங்கி புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி திதி வரை உள்ள பதினாறு நாட்களும் மகாலட்சுமிக்கு உரிய வழிபாட்டு நாட்களாக சொல்லப்படுகிறது. இந்த நாட்களில் மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபட்டு வந்தால் அவரின் செல்வ வளம், அதிர்ஷ்டம், அழகு, பலம் ஆகியவை அதிகரிக்கும் என்றும் தங்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து குளித்து விட வேண்டும். மகாலட்சுமியின் படம் பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் முதல் நாளே தயார்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். மகாலட்சுமிக்கு வஸ்திரம், வெற்றிலை பாக்கு, தேங்காய், சந்தனம், வாசனை மலர்கள், அரிசி, பழங்கள் போன்றவைகளை படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. முடிந்தவர்கள் பதினாறு வகையான பொருட்களை வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரு காலத்தில் தண்ணீர் நிரப்பி அதன் மீது தேங்காயை வைத்து மகாலட்சுமியின் படத்திற்கு பக்கத்தில் வைத்து விடுவார்கள். நெய் விளக்கேற்றி ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக படைத்து மகாலட்சுமிக்கு ஆர்த்தி காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். நம்முடைய வழிபாட்டில் ஏதாவது குறைகள் தவறுகள் இருந்தால் அதை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என மகாலட்சுமியிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் விரதம் இருக்கும் பதினாறு நாட்களுக்கும் எந்த அசைவத்தையும் சாப்பிடக்கூடாது. வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தினமும் காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் மகாலட்சுமிக்கு முறையாக பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பதினாறு முடிச்சுக்கள் போடப்பட்ட கயிறு ஒன்றை விரதம் இருப்பவர் தங்களின் இடது கையில் கட்டிக்கொள்வது ரொம்பவே நல்லது. விரதத்தை கடைபிடிப்பவர்கள் புளிப்பான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. தினமும் பூஜை முடிந்ததும் பதினாறு எண்ணிக்கையிலான அருகம்புல்லை எடுத்து அதை பயன்படுத்தி தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளித்து கொள்வது ரொம்பவே நல்லது. இப்படி செய்வதால் பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி பதினாறு நாட்கள் செல்வதற்கு அதிபதியான மகாலட்சுமியை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் செல்வ வளம் அதிகரிக்கும். இப்படி விரதம் இருந்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நீங்கும் என்று சொல்லலாம். இந்த நாட்களில் மகாலட்சுமிக்கு நாம் படைக்கும் ஒவ்வொரு பொருளும் நமக்கு வெற்றி மேல் வெற்றியை தந்து கொண்டே தான் இருக்கும். பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமியை வழிபடுவதால் பெருமாளின் நிறைவான அருளும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புண்ணியம் தரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்தால் நல்ல பலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த பதினாறு நாட்களும் மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்வதாலும் கேட்பதாலும் மகாலட்சுமியின் மனம் குளிர்ந்து நம்முடன் நிரந்தரமாக இருப்பாள். பொதுவாகவே பெண்களை மகாலட்சுமியின் அம்சம் என்று தான் சொல்லுவாங்க. எந்த வீட்டில் பெண்கள் மகிழ்ச்சிகரமாகவும் மங்களகரமாகவும் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று சொல்லுவாங்க.
மகாலட்சுமி எந்த இடத்துல வாசம் செய்கிறாங்களோ அங்கு அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும். மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்கக்கூடிய இடத்தில் எந்த ஒரு மனக்குறையும் துன்பம் என்பதும் இருக்கவே இருக்காது. வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சகம் இருக்கும். விஷ்ணுவின் அம்சமான நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று சொல்லப்படுகிறது. நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் இருக்கிறது. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் இந்த நெல்லி மரம் இருக்கிறது. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும் என்று சொல்லலாம். நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் எந்த விதமான தீய சக்திகளும் அணுக முடியாது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.